திண்டிவனத்தில் தாமாக சார்பில் ஜி கே மூப்பனாரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினருடைய தலைவர் மறைந்த ஜி கே மூப்பனாரின் தொண்ணூற்றி மூன்றாவது பிறந்த நாள் விழா விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட ஜி கே மூப்பனாரின் திருவுருவப் படத்திற்கு கட்சியின் மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட துணைத் தலைவர் முக்தியால், மாவட்ட செயலாளர் சீனிவாசன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் புண்ணியசீலன், ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணித்தலைவர் புலியனூர் கிருஷ்ணன், மரக்காணம் வட்டார தலைவர் செங்கேனி, ஒலக்கூர் வட்டார தலைவர் தங்கராசு, நகர துணைத் தலைவர் ரங்கநாதன், நகர பொருளாளர் ரவி, நகர செயலாளர்கள் வெங்கட்ராவ், மோகன், ஒலக்கூர் வட்டார இளைஞர் அணித்தலைவர் பிரபு, நகர மகளிர் அணித்தலைவி பியூலா உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.